உத்தமபாளையத்திலிருந்து ஃபாரிக் முகமது அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, நான் கடந்த 20 வருடங்களாக சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி சூராவை மக்ரிபுக்கு பிறகு அல்லது இஷாவிற்கு பிறகு இரவில் ஓதி வருகிறேன். தினம்தோறும் இரவில் ஓதுவதால் கபருடைய வேதனை நீக்கப்படும் என்று ஹதீஸ் புத்தகத்தில் படித்துள்ளேன். ஒவ்வொரு முஸ்லிமுடைய மனதிலும் தபாரக்கல்லதி சூரா மனனமாக இருக்க வேண்டும் என்று நபிகளார் விரும்பியதாகவும் படித்துள்ளேன். ஆதாரம் உண்டா? இதை நான் தொடர்ந்து செய்யலாமா? விட்டுவிட மனம் வரவில்லை. கபருடைய வேதனை நினைத்தால் பயமாக இருக்கிறது. எனக்கு விளக்கம் கூறவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சூறாக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக திருமறை குரானில் உள்ள ஒரு எழுத்தை நாம் வாசிச்சா ஓதுனா அதுக்குன்னு சில சிறப்புகளும் நன்மைகளும் இருக்கிறது. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை வழங்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம சில சூறாக்களுக்கு குறிப்பிட்ட சிறப்புகளை ரசூலுல்லாஹ் சொல்லி இந்த சூறாவுக்கு இப்படி ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சில சூறாக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது அல்லாம சில அறிவிப்புகள் வந்து நபிகளார் சொல்லாத பலவீனமான செய்திகள்ல சில சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஏற்க தகுந்ததாக எது வருகிறதோ அதைத்தான் நாம ஏற்று நடைமுறைப்படுத்தணுமே தவிர பலவீனமான அறிவிப்புகள், இட்டுக்கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிற அறிவிப்புகள், இந்த மாதிரி அறிவிப்புகளை எல்லாம் ஏற்று நாம செயல்படுத்துவது என்பது அது ஏற்புடையது கிடையாது. அந்த வகையில நாம தபாரக்கல்லதி சூரா 67வது சூரா சூரத்துல் முல்க் என்று சொல்லப்படுகிற அந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சகோதரர் அவங்க சுட்டி காட்டின மாதிரி இதை ஓதனா கபருடைய வேதனை நீக்கப்படும் என்கிற அடிப்படையில கருத்துப்பட ஹதீஸ்கள் இருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் இது மரணம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என நபி அவர்கள் சொன்னதாக அந்த கருத்துப்பட அறிவிப்புகள் இருக்கிறது. அது மாதிரி இதை ஓதுகிறவருக்கு வந்து 70 நன்மைகள் வழங்கப்படும், 70 பாவங்கள் மன்னிக்கப்படும், 70 அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் என்கிற கருத்துப்பட அப்படியும் அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு சூறா இருக்கிறது, அது 30 வசனங்களை கொண்டது. அந்த வசனம் அந்த சூறாவை ஓதுகிறவருக்கு வந்து அது பாவ மன்னிப்பை பெற்றுத்தரும், அது மறுமையில பரிந்துரை செய்யும் என்கிற கருத்துப்பட அப்படியும் இந்த சூறாவுக்கு சில சிறப்புகள் சொல்லப்பட்டதாக அறிவிப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதெல்லாம கபருடைய வேதனையை குறைக்கும் என்கிற கருத்துப்பட ஒருத்தர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து ஒரு இடத்துல டென்ட் அமைச்சேன், ஒரு கூடாரம் அமைச்சேன், அங்க கபர் இருக்குது, கபர் இருக்கிறது தெரியாமலே நான் அமைச்சிட்டேன். பிறகு பார்த்தா கபர்ல வந்து ஒருத்தர் ஓதிக்கிட்டு இருந்தார், தபாரக்கல்லை சூறாவை முழுமையா ஓதுனாரு நான் கேட்டேன் அப்படின்னு நபிகளார் இடத்துல வந்து சொன்னதாகவும், சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா அந்த சூறா வந்து கபருடைய வேதனையை நீக்கக்கூடியது, குறைக்கக்கூடியது என்று சொன்னதாகவும் இப்படியும் சில அறிவிப்புகள் வருகிறது. ஆனா இந்த எல்லா அறிவிப்புகளுமே பலவீனமானதாக, அறிவிப்பாளர் தொடர்ல சிக்கல் உள்ளதாக. உதாரணமா கபருடைய வேதனையை நீக்கக்கூடியது என்று சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பை எடுத்துக்கிட்டோம்னா அதுல யஹ்யப்னு அம்ரு அப்படிங்கிற ஒருத்தர் வர்றாரு. அவரு நிறைய அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டாரு. அவருடைய தந்தை வழியாகத்தான் இந்த செய்தி அவர் சொல்றார். அம்ருப்னு மாலிக் என்கிற தந்தை வழியாக அவரும் அந்த அறிவிப்புல வர்றாரு. அவரும் வந்து பலராலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு பலவீனமான அறிவிப்பாளர் என்கிற நிலையில் உள்ளவர் வழியாகத்தான் இந்த செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இதை உண்மையாக ஏற்றுக்கொண்டு இதை இந்த அடிப்படையில் பலவீனமான அறிவிப்பின் அடிப்படையில் ஒரு செய்தியை நாம நடைமுறைப்படுத்த முடியாது. நபிகளார் சொன்னதாக ஒரு செய்தியை செயல்படுத்துறதா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பது சந்தேகத்திற்கிடமில்லாமல் நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இந்த அறிவிப்புகள் எதுவுமே இல்லாத காரணத்தினால இதை சிறப்புக்குரியது என்று நாம் எடுத்துக்கொள்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. அதெல்லாம நாம ஒரு சூறாவை இயல்பாக ஒரு நன்மையை நாடி அதனால் சில நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லி நாம இயல்பாக விரும்பி ஒரு காரியத்தை செஞ்சோம், தொடர்ந்து இந்த சூறாவை ஓதணும்னு நம்ம ஆசைப்பட்டு ஓதணும்னா அது குற்றமாகாது. அதை ஒரு சுன்னத்து, அது ஒரு நபி வழி, இவ்வாறு செய்வதே சிறப்பு, இது வழிமுறை என்கிற அடிப்படையில் இல்லாமல் நானாக நாம விரும்பியதை ஓதலாம், விரும்பியதை ஓதாமல் விடலாம்ன்ற கணக்கு இருக்குதுல்ல, அந்த அடிப்படையில் நான் இதை செய்து கொண்டால் அது மார்க் அடிப்படையில் குற்றமாகாது. இதை ஒரு சுன்னத்தாக இந்த ஹதீஸ்களை எல்லாம் நம்பி நாம செய்வதாக இருந்தால் அது ஏற்புடையதில்லை. ஏன்னா இந்த அறிவிப்புகள் அத்தனையுமே பலவீனமான அறிவிப்புகளாகத்தான் நாம பார்த்த வரைக்கும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.